வெறும் ஆம்பளை பசங்களா நின்று ஒரு பெண் வேட்பாளர் நிற்கும் போது ஒரு ரெண்டு பெண் வே பெண் பெண்கள் தான் கூட போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளவு அச்சமாக இருக்கும், எவ்வளவு இதாக இருக்கும், எவ்வளவு இது இருக்கும். அவங்களுக்கு சுதந்திரமாக அவங்க இயங்க முடியாது. இருபது பெண்கள் நம்ம நிறுத்துகிறோம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு தேவைன்னா கூட இப்போ சொந்த தம்பியாக இருந்தாலும் சொல்ல முடியாது, அண்ணனாக இருந்தாலும் சொல்ல முடியாது, மகனாக இருந்தாலும் சொல்ல முடியாது. ஒரு பெண்ணாக இருந்தால் அவங்க பேசிக்கொள்ள முடியும். இதெல்லாம் கவனத்தில் வச்சு செய்யும். இளநீர் வச்சுக்கிறோங்க, மோர் அடித்து குடுவையில் அதை குடத்தில் வச்சுக்கிறோங்க, தண்ணீர் எலுமிச்சம்பழம் போட்டு சிறு உப்பு கொஞ்சம் உப்பு சர்க்கரை போட்டு வச்சுக்கிறோங்க. வெயில் நேரத்தில் போகும்போது அடிக்கடி அதை பருக சொல்லுங்க, பருகிக்கிறங்க, பாதுகாப்பாக இருங்க. தொப்பி அணிந்து கொள்ளுங்க, தொப்பியில் நம்ம சின்னத்தை அணிந்து கொள்ளுங்க, கவனமாக இருங்க, விட்டுறாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது தேர்தல் களம் அல்ல, புரட்சிகர அரசியல் மாறுதலுக்கான போர்க்களம் என்பதை என் உடன் பிறந்தார்கள் என்ன வைத்துக்கொண்டு மறந்துடாதீங்க. கட்டாயமாக நம் குடும்பத்து பெண்களை பங்கேற்க. இப்ப நான் என் மனைவியை கட்டாயம் பங்கு. தென் சென்னையில அம்மாவுக்கு அருகில் இருக்க வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் இந்த பகுதியிலேயாவது போய் நீங்க அம்மாவுக்கு ஆதரவா வேலை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படி நீங்களும் சொல்லுங்க. இப்ப எங்க அம்மா இருக்காங்களா, சிவகங்கை தொகுதியில யார் நிக்கிறா, யாரு அந்த அந்த தங்கச்சிக்கு போய் இளையாங்குடிக்கு வருதா அந்த தங்கச்சி வேலை போய் வாக்கு கேளுங்கம்மா, கேளுங்கன்னு சொல்லுவேன். தயவு செய்து செய்யுங்க.